அல்லது வேற்று மொழி பேசுபவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு புதிய தொழில் துவங்குவதற்கோ அல்லது அவங்களுடன் ஒரு பிஸ்னஸ் கொலாபரேஷன் செய்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி தருதுங்க. இது மீனராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்கிறது. அதே போல் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பொருளாதார வளர்ச்சிகள், முக்கியமாக ஏதோ ஒரு சொத்து வாங்குறது அல்லது இடம் வாங்குறது அல்லது ஒரு புதிய வாகனங்களை வாங்குறது போன்ற நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தராரு. அஞ்சாம் பாவத்திற்குரிய செவ்வாய் ரொம்ப நாளாக கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உருப்படுத்தி தராரு. அதே மாதிரி நான் ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது, அடுத்து ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஒரு ஏற்கனவே பெண் குழந்தை இருக்குது, ஒரு ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டு கொண்டு ரெண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் அதே மாதிரி அந்த அடுத்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கான வாய்ப்பையும் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறாரு. கேது பகவான் ஆரம்பத்தில் இருக்கிறதுனால கடன் குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். சில இடத்துல பொருள் ஏமாற்றங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஞாபக மறதிகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்.